வணக்கம். ரஷ்யாவிடமிருந்துள்ள கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா மீண்டும் அதிகரித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் ரஷ்யாவில் இருந்துள்ள கச்சா எண்ணெய் இறக்குமதி பதிமூன்று மாதங்களில் மிகவும் உயர்ந்த அளவை எட்டியுள்ளது. ஜூன் மாதத்தில் இறக்குமதி செய்த எண்ணெயின் அளவில் ரஷ்யாவிலிருந்து இந்தியா நாற்பத்து ஐந்து புள்ளி மூன்று சதவிகித இறக்குமதி செய்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவிலிருந்து இந்தியா நாளொன்றுக்கு நாற்பத்து ஆறு புள்ளி மூன்று லட்சம் பீப்பாய்கள் எண்ணெய் இறக்குமதி செய்கிறது என்று தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அதாவது இறக்குமதியின் அளவில் வரலாறு காணாத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் எண்ணெய் வாங்குவதை இந்தியா அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதே நேரம் இந்தியா பாரம்பரியமாக கச்சா எண்ணெய் வாங்கியிருந்த ஈராக் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளின் பங்களிப்பு ஓரளவு குறையவும் செய்துள்ளது. ஜூன் மாதத்தில் இரு நாடுகளின் பங்களிப்பு முப்பத்து ஆறு சதவிகிதமாக இருந்துள்ளது. மே மாதத்தில் அது முப்பத்து ஒன்பது சதவிகிதமாக இருந்துள்ளது. தற்போது வளைகுடாவிலிருந்து கிடைப்பதை விட மிகவும் மலிவாக எண்ணெய் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவிற்கு கிடைக்கிறது. அதனால்தான் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவிலான எண்ணெயை வாங்குகிறது. ஜூன் மாதத்தில் ஈராக்கின் கச்சா எண்ணெய் பங்களிப்பு பதினேழு புள்ளி இரண்டு சதவிகிதமாகவும், சவுதியின் பங்களிப்பு கிட்டத்தட்ட ஒன்பது சதவிகிதமாகவும், அமெரிக்காவின் பங்களிப்பு எட்டு சதவிகிதமாகவும் இருந்துள்ளது. இந்தியா ஈராக்கிலிருந்து ஒரு நாளைக்கு எட்டு லட்சம் பேரல்களையும் சவுதி அரேபியாவில் இருந்து நான்கு புள்ளி மூன்று லட்சம் பேரல்களையும் கொண்டு வந்துள்ளது. இது ஒரு தசாப்தத்தில் சவுதி அரேபியாவில் இருந்துள்ள மிக குறைந்த அளவு இறக்குமதியாகும். ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு பிறகு ரஷ்யா இந்தியா வர்த்தக உறவுகள் மிகவும் மேம்பட்டுள்ளன. முன்னதாக கச்சா எண்ணெய்க்காக ஈராக் மற்றும் சவுதி அரேபியாவை இந்தியா அதிகம் நம்பியிருந்தது. ஆனால் இப்போது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து போதுமான எண்ணெயை பெறுகிறது, அதுவும் மிக மலிவான விலையில். மிக முக்கியமாக விஷயங்கள் இப்படியே போனால் வளைகுடா நாடுகள் இனி இந்தியாவை எண்ணெய் விவகாரத்தில் பிளாக்மெயில் செய்ய முடியாது என்பதை காணலாம். இதுவரை உள்ள கண்டுபிடிப்புகளின்படி அதிக கச்சா எண்ணெய் இருப்பு கொண்ட நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா எட்டாவது இடத்தில் உள்ளது. அதாவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மொத்த அளவில் நான்கு புள்ளி எட்டு சதவிகித கச்சா எண்ணெய் இருப்பு ரஷ்யாவில் உள்ளது. வெனிசுவேலா முதலிடத்தில் உள்ளது. Saudi Arabia, Canada, Iran, Iraq, Kuwait, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ரஷ்யா ஆகியவை முறையே ஒன்று முதல் எட்டு வரை தரவரிசையில் உள்ளன. அமெரிக்கா பதினொன்றாவது இடத்தில் உள்ளது. முன்பு நாம் வளைகுடா நாடுகளை மட்டுமே நம்பியிருந்தோம் என்றால் இப்போது நிலைமை அப்படியல்ல. இப்போது ரஷ்யாவிலிருந்து நமது தேவைக்கேற்ப எண்ணெய் இறக்குமதி செய்ய முடியும். ரஷ்யா ஒரு பெரிய நாடு என்பதால் அங்கு இன்னும் கண்டுபிடிக்கப்படாத மிகப்பெரிய எண்ணெய் இருப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. இந்தியாவை முதுகில் குத்தவோ அல்லது இந்தியாவிற்கு எதிராக எதையும் செய்யவோ ரஷ்யா எந்த சூழலிலும் தயாராக இருக்காது. இதுவரையிலான கால அளவு அதை நிரூபணமாக்கியுள்ளது. அவர்கள் ஒருபோதும் இந்தியாவை நிராகரித்ததில்லை. சோவியத் யூனியன் இந்தியாவுடன் சேர்ந்து நின்ற வரலாறு மட்டுமே உள்ளது. இந்தியாவும் அப்படித்தான். எனவே எதிர்காலத்தில் எண்ணெய் விவகாரத்தில் ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் எண்ணெய் விஷயத்தை கூறி இந்தியாவை எந்த நாடும் மிரட்ட முடியாது.
மேலும் சவுதி அரேபியா ஐக்கிய அரபு அமீரகமுடனான இந்தியாவின் உறவில் ஒருபோதும் பெரிய சிக்கல்கள் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியா இடையேயான உறவு மிகவும் வலுவாக உள்ளது. சவுதி அரேபியாவும் இன்று இந்தியாவுடனான உறவை மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கிறது. எனவே அந்த நாடுகள் ஒருபோதும் இந்தியாவிற்கு எதிராக திரும்ப வாய்ப்பில்லை. ரஷ்யாவுடனான வர்த்தகத்தின் நன்மைகளில் ஒன்று இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் சவுதி அரேபியா இந்தியாவிற்கு எதிராக ஒரு கட்டத்தில் பொருளாதார தடைகளை விதிக்க நேரிட்டாலும் இந்தியா அதை எளிதாக சமாளிக்க முடியும் என்பதாகும். மற்றொரு விஷயம் என்னவென்றால், வளைகுடா நாடுகள் அவர்கள் நினைத்த நேரத்தில் நினைத்தது போல உற்பத்தியை கட்டுப்படுத்துவதன் மூலம் விலையை அதிகரிக்க பல நேரங்களில் முயற்சிக்கிறார்கள். ஒபெக்கில் அங்கம் வகிக்கும் அனைத்து நாடுகளும் இந்த திட்டத்தை காலாகாலமாக செய்து வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் சவுதியிடம் இந்தியா கோரிக்கை வைக்கும் நிலை இருந்தது. அப்போது கச்சா எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்து வந்தது. காரணம், அவர்கள் எண்ணெயின் உற்பத்தியை குறைத்திருந்தார்கள். சந்தையில் எந்த ஒரு உற்பத்தி பொருளின் இருப்பு அல்லது கிடைக்கும் தன்மை குறையும் போது அதன் தேவை அதிகரிக்கும். அவ்வாறு தேவை அதிகரித்தால் விலையும் இயல்பாகவே அதிகரிக்கும் அல்லவா? அவ்வாறு தேவையை அதிகரித்து விலையை ஏற்றி வியாபாரம் செய்து வந்தனர் ஒபெக் நாடுகள். அதனால் இந்தியா உட்பட உலகெங்கும் எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்தது. அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் எண்ணெய் விலை குறித்து கவலை தெரிவித்த இந்தியா ஒபெக் நாடுகளுக்கு எண்ணெய் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்தது. ஆனால் சவுதி அரேபியா இந்தியாவிடம் உங்கள் கையிருப்பிலிருந்து எண்ணெயை பயன்படுத்துங்கள் என்று சொன்னது. அதைத் தொடர்ந்து இந்தியா வளைகுடா நாடுகளை மட்டும் நம்பியிருந்தால் வேலைகள் மந்தமாகிவிடும் என்பதை உணர்ந்து மேலும் பல நாடுகளில் இருந்து எண்ணெய் வாங்க முடிவு செய்தது. அதன் பிறகு இந்தியா அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியது. ரஷ்யா மீது பெரிய அளவில் பொருளாதார தடைகள் ஏற்படுத்தப்பட்டன. அதன் விளைவாக ரஷ்யா இந்தியாவிற்கு மலிவு விலையில் கச்சா எண்ணெய் வழங்க முன்வந்தது. இந்தியா ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் எண்ணெய் இறக்குமதி செய்ய தொடங்கியது. சவுதி அல்லது ஈராக் அல்லது எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளின் ஆதரவு இல்லாமலும் இன்று இந்தியாவால் தாக்குப்பிடிக்க முடியும். இப்போது வளைகுடாவில் இருந்து கிடைக்காவிட்டால் ரஷ்யாவிலிருந்து வாங்க முடியும். அமெரிக்கா தரவில்லை என்றால் ரஷ்யாவிடமிருந்து வாங்க முடியும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் கொடுக்காவிட்டாலும் வளைகுடா நாடுகளில் இருந்து வாங்க முடியும். இவ்வாறு எண்ணெய் வர்த்தகம் தொடர்பாக மிக துல்லியமான உத்தியை உருவாக்கியுள்ளது பாரதம். எனவே எண்ணெய் விவகாரத்தில் இந்தியாவை இனி அழுத்தத்திற்கு உள்ளாக்க முடியாது. அது மட்டுமின்றி இதுவரை உள்ள கச்சா எண்ணெய் என்ற நடைமுறையில் இருந்து படிப்படியாக வெளியேற முடிவு செய்துள்ளது இந்தியா. சூரிய ஆற்றலை பயன்படுத்துதல், மின்சார வாகனங்களை பயன்படுத்துதல், அதோடு துல்லியமான பிற மாற்று வழிகளிலும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு இணையாக இந்திய சந்தைகள் அல்லது இந்திய பொருளாதாரம் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே எலக்ட்ரிக் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. நமது சந்தை நடவடிக்கைகளின் தொலைநோக்கு பார்வை இதிலிருந்தே தெரிகிறது. எனவே இந்தியாவை எண்ணெயின் பெயரைச் சொல்லி யாரும் இனி மிரட்ட முடியாது. இந்தியா மிக சாமர்த்தியமாக எண்ணெயை சார்ந்திருப்பதில் இருந்தே படிப்படியாக விலகிக் கொண்டுள்ளது. அது இல்லாமலேயே இனி இந்தியாவால் முன்னேற முடியும் என்ற நிலையை உருவாக்கி வருகிறது பாரதம். காரணம், கச்சா எண்ணெய் அல்லாத பல மாற்று ஆதாரங்கள் இன்று கிடைக்கின்றன. மின்சார வாகனங்கள் அதற்கு மிகப்பெரிய உதாரணமாகும்.